நண்பர்களுக்கு வணக்கம். இனிமேல் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு HF cross சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF plus Jersey cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடு. மாடு 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல சைஸில் இருக்குங்க. ரொம்ப சின்ன மாடும் கிடையாது, ரொம்ப பெரிய மாடும் கிடையாதுங்க. ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான சைஸில் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். இப்போயே கொஞ்சம் மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ரெண்டாவது ஈத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லு கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. மூன்றாவது ஈத்துனால வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு இன்னும் ஒரு 4 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது ஈத்துலேயே ஒரு நாளைக்கு ஒரு 13லேருந்து 14 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டு நேரம் சேர்ந்து இந்த இதில் தாராளமாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆவரேஜாக ஒரு 11-12 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. ஒரு 12 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஆவரேஜான பட்ஜெட் விலையில் ஒரு HF cross மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஒரு நல்ல முகலட்சணத்தில் வாங்கினாலும் குறைஞ்ச ஒரு 4 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 45,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நினச்சினா தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த மாடாக இருந்தாலும் சரிங்க, தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்க்காம மாடே வாங்காதீங்க. நேரில் போய் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே அது சிறப்பாக இருக்குங்க. முக்கியமாக கறவை மாடாக இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நேரமாவது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை கறந்து பார்த்து வாங்கிட்டு வாங்க. சினை மாடாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக போய் குணத்தெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது அந்த சைஸ்லேருந்து ஒரு எந்த வேறுபாடு எந்த ஒரு அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வரது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.